வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். மூச்சடக்கி பேச முடியுமான்னு பார்த்தேன், பேச்சு வருது. ஸோ ஒரு கேள்வி கேட்டிருக்கார். என்ன கேள்வினா, தலைவரே ஓவர் மாஸ்டர்பேஷன் பண்ணால் தலை நரம்பு வலிக்குமா, பயம் பதட்டம் இருக்குமா, ரொம்ப வீக்காக பாடி இருக்குது, ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து நாம் வந்து இந்த மாஸ்டர்பேஷன் அப்படின்றது வந்து ஒரு விதமான தூண்டுதல் அப்படின்றத முழுமையாக புரிஞ்சுக்கணும். அதாவது தூண்டுதல் அப்படின்னு வந்து பார்க்குறப்ப வந்து முழுமையான தூண்டுதல்னு சொல்லலாம். ஒரு ஆணும் பெண்ணும் செக்ஸில் ஈடுபடுறப்போ ஒரு ஆணோ ஒரு ஆண் வந்து தன்னுடைய ஆண் உறுப்பை வெஜினலில் இன்செர்ட் பண்ணுறதுக்கும், இன்செர்ட் பண்ணுறது பூ மாதிரி இன்செர்ட் பண்ணலாம். ஏன்னா அங்கேயே வந்து ஈரம் இருக்கும். அந்த ஈரமாக இருக்கிறதுனால வந்து இது ஈஸியாக வந்து உள்ளே போயிடும். எது? கொழு, ஆண் உறுப்பு. ஆனால் இங்கே வந்து எப்படின்னா வந்து அப்படியே இறுக்கி பிடிப்பான் கையை, அப்படியே வந்து அஞ்சு விரலையும் மடக்கி அதை பிடிச்சி ஒரு ஒரு இறுக்கு இருக்கிறப்போ வந்து அதோட தூண்டுதல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் சில ஆண்களுக்கு என்ன அப்படின்னா வந்து தன்னுடைய மனைவிட்ட ஈடுபடுறதை விட மாஸ்டர்பேஷனே வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள்லாம் உண்டு. ஏன் அப்படின்னா வந்து இதை இறுக்கி பிடிச்சி கசக்கிறதுனால இதில் சுக உணர்வு அதிகமாக இருக்கும். இன்னும் சில நேரத்தில் வந்து பெண்ணுறுப்பில் வந்து ஆணுறுப்பை விட்ட உடனே வந்து விந்து வந்துடுறதுனால நிறைய பேர் வந்து கைப்பழக்கமே கதியாகிடுவான் கல்யாணத்துக்கு அப்புறமும். தம்பி என்ன கேட்டிருக்காப்புல அப்படின்னா, தலைவரே அதிகமாக மாஸ்டர்பேஷன் பண்ணி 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 அதாகப்பட்டது தலைவரே, தலையில் நரம்பு வலிக்குது தலைவரேன்னு சொல்கிறான். ஸோ எப்போவுமே வந்து பார்க்கணும், ஒரு பிரெயின் தான் வந்து கமாண்டிங் கொடுக்கக்கூடியது. ஒரு பெண் வந்து அப்படியே நடந்து போகிறப்ப அந்த பெண்ணோட அங்க அவயங்களை பார்த்துட்டு ஒரு ஆண் வந்து ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, பிரெயின் வந்து முழுமையாக ஒரு கமாண்ட் கொடுக்குது. அங்கே பாருடா, அழகாக ஒரு பெண்ணு போகுது, அவளை நீ பாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு கமாண்டிங் கொடுக்கக்கூடியதே வந்து அந்த பிரெயின் தான். சரியா? ஸோ அதனால தான் வந்துட்டு சென்சேஷனல் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து தலை பிரதான காரணி அப்படின்னு நாம் சொல்லுவோம். என் ஜான் உடம்புக்கும் சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவோம். எட்டு ஜான், அதாவது ஒரு கை, இதுதான் ஒரு ஜானு. அது மாதிரி எட்டு ஜான் அளந்தோன்னா ஒருத்தனோட மனுஷனோட உடம்பு, அவன் அவன் கைக்கு எட்டு ஜான் தான் அவனோட உடம்பு இருக்கும். சரியா? ஸோ என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னா தலை தான் வந்து மிக முக்கியமான காரணி. ஒரு ஆண் வந்து செக்ஸு வயப்படுறதுக்கும் ஒரு பெண் செக்ஸ் வயப்படுறதுக்கும் அவங்களுடைய மூளை வந்து ஒழுங்காக வந்து ப்ராப்பராக சிந்திக்கணும். சிந்திச்சு ஹைப்போதலாமஸை தூண்டணும். பிட்யூட்ரி சுரப்பி வந்து முழுமையாக வந்து இயங்கணும். ஸோ அதன் அடிப்படையில் வந்து ஹார்மோனல் செக்ரியேஷன் வந்து உருவாகி அந்த ஹார்மோனல் செக்ரியேஷன் மூலம் வந்து ஒரு கெமிக்கல் மெசேஜ் ஸ்பைனல் கார்டு வழியாக வந்து அதாவது ரீப்ரொடக்டிவ் ஏரியாவுக்கு போய் ஆகணும். ஸோ ஒருத்தன் வந்து ஒரு படம் பார்க்குறான், ஒரு ஆபாச படத்தை வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனில் அதுவும் சாம் சங்கில் போட்டுக்கிட்டு சங்கு ஊதுறான்னு வைங்க. இன்றைக்கி சரியாக காமெடி வராது. ஏன்னா நானூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணிவிட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வந்து கேமராவை தூக்கிட்டு வந்து ஆன் பண்ணி நாங்கள் போட்டுட்ருக்கோம் எபிசோடு. அதனால் அவ்வளோவா காமெடி வராது, சரியா? இருந்தாலும் வந்து கருத்து சொல்லுவோம், சரியா? அப்போ என்ன அப்படின்னா வந்து அவன் படம் பார்க்குறான், கண் நரம்புகளை வந்து நல்லா வந்து ரொம்ப சேதாரப்படுத்திக்கிட்டு அந்த ஆபாச படங்களை பார்த்துக்கிட்டு கையால் வந்து ஆணுறுப்பை போட்டு முறுக்கிறப்ப வந்து அப்போ என்னன்னா வந்து அவனுக்கு ஆஹா இந்த படம் நல்லா இருக்குது, அடிராஜா அடி, அடிராஜா அடின்னு சொல்லி நம்மளால் அடிக்கான். அந்த மெசேஜ் எங்கேருந்து வருது? ஸ்பைனல் கார்டு வழியாக C one C two C three எல்லாம் கடந்து அப்படியே வருவாங்க. எல் ஃபோர் எல் ஃபைவ் எல்லாம் கடந்து பெல்விக் போன் லெவலுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த உணர்வு நிலையானது வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கனுக்கு கடத்தப்படும். ஸோ ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்னா அந்த விதை, விந்து குழாய் இதெல்லாம் வந்து அதில் வந்து உணர்ச்சி ப்ராஸ்டேட்டு எல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழலை வந்து அது உருவாக்கும். அப்போ என்ன அப்படின்னா வந்துட்டு அதிகமாக கைப்பழக்கம் பண்ண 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 இந்த வந்த வழியெல்லாம் வந்து நோகெடுக்க ஆரம்பிக்கும். அதுதான் வந்து மெயின். ஒருத்தன் அதிகமாக கைப்பழக்கம் பண்ணுறான் அப்படின்னா வந்து முதல்ல அவனுக்கு வந்து அடிவயிறில் லேசாக வலி வரும், அப்புறம் விதையில் வலி வரும், அப்புறம் விதையில் சுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நறுக்குன்னு ஒரு சவுண்டு வரும், வலிக்கும். அப்புறம் ஆண் உறுப்பில் வலி வரும். அப்புறம் வந்து சிறுநீர் போகிறப்ப விந்து போகிறப்ப வந்து வலி, வேதனை, எரிச்சல் இருக்கும். சில நேரத்தில் மைக்ரோ ஆர்கானிக்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து அவனால் சரியாக உட்கார முடியாது. கொஞ்ச நேரம் உட்காந்தாலும் முதுகு வலிக்கும். அந்த பெல்விக் போன் சொல்லுவோம் இல்லையா, டெயில் போன் பக்கத்தில் வந்து சில நேரங்களில் இன்ஃப்ளமேஷன் ஆகிடும். நீர் சுருக்கு, நீர் கடுப்பு, நீர் எரிச்சல், நீர் எரிச்சல் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா ஓவராக மாஸ்டர்பேஷன் பண்ணுறவங்களுக்கு வரும். அடுத்து பெல்விக்கில் வலி வந்து அப்புறம் எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வலிக்கும், நடுமுதுகு வலிக்கும், அப்புறம் கழுத்து வலிக்கும். ஒரு சிலர் கையடிச்சு கையெடுத்து இப்படியே இருப்பான், இல்லை இப்படியே இருப்பான், இல்லைன்னா இப்படியே இருப்பான். எங்கிட்டாவது ஒரு பக்கம் கழுத்தும் திரும்பிடும், அதுவும் திரும்பிடும், தம்பியும் திரும்பிடுவான், வலது இடது இல்லைன்னா ஏதோ ஒரு ஓரமாக திரும்பிடுவான். ஸோ இந்த மாதிரிலாம் சில சிக்கல்கள் வரும். அப்போ கைப்பழக்கம் அதீதமாக பண்ண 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 ஓவர் மாஸ்டர்பேஷன் அதீதமாக இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா வந்து தலை நரம்புகள் பாதிக்கப்படும். ஒரு சில தம்பிகள் ட்ரீட்மெண்ட் வர்றப்ப கைப்பழக்கம் பண்ணி விந்து விட்ட பிறகு காதுக்கு பின்னாடி இருக்கிற நரம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லுவான். ஒரு சிலர் வந்து உச்சந்தலையில் ஏதோ இழுத்து பிடிக்கிற மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவான். ஒரு சிலர் என்ன சொல்லுவான் அப்படின்னா கைப்பழக்கம் பண்ணுற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்குது, விந்து வந்த உடனே வந்து ஒரு மாதிரி வந்து கேராக இருக்குது, மயக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறவனு இருக்கான். ஒரு சிலர் இப்படி தான் டாக்டர், நான் ஒரு நாள் வந்து தனியாக உட்காந்து கையடிச்சிக்கிட்டு இருந்தேன், விந்து வந்த உடனே அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டேன். அப்புறம் வீட்டிலேருந்து வந்து பார்த்து விந்தையும் பார்த்து என்னையும் பார்த்து எனக்கு அசிங்கமாக போச்சு, தண்ணி தெளித்து எழுப்பினப்ப நான் என்ன சொல்லனே தெரியல அப்படின்னு சொல்கிறான். மயங்கிடுறான், கையடிச்சிட்டே மயங்கிடுறான். ஆமாம், இப்படியெல்லாம் வந்து சில பயவுள்ளையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஓவராக மாஸ்டர்பேட் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் வரத்தான் செய்யும். ஸோ நரம்புகள் சார்ந்த பிரச்சனை, எலும்புகள் சார்ந்த பிரச்சனை வந்து அதிகமாக வர்றது அதீதமான கைப்பழக்கத்தில் சாத்தியமான விஷயமா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றணும். மாற்றுறதுக்கு தான் நம்ம சேனலில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம சொல்கிறோம். இரவு நேரத்தில் கஞ்சி, ஒரு மாதுளம்பழம் ஜூஸு, குறிப்பாக வந்து பார்லி கஞ்சி, பூண்டு கஞ்சி, இல்லைனா வந்து இஞ்சி, இந்த இஞ்சியை மட்டுமே தட்டி போட்டு இஞ்சி அரிசி போட்டு கஞ்சி, இந்த மாதிரி சாப்பிடணும். இரவு நேரத்தில் திட உணவுகள் அதிகமாக சாப்பிட்றப்ப உணர்வுகள் தூண்டப்படும். நைட்டில் வந்து ஒரு பிரியாணியை சாப்பிட்றது, ஒரு குடல் கறியை ஒரு அமுக்கு அமுக்கிறது, சரியா, அப்புறம் கீழே உள்ள பிஸ்டன் அமுக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இரவு நேர உணவு லகுவாக இருக்கணும். இரவு நேர உணவு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தாத உணவாக இருக்கணும். மன உளைச்சலை தீர்க்கக்கூடிய உணவாக இருக்கணும். அப்படி பார்க்குறப்ப வந்து மாதுளம்பழம் உலகளவில் ஆராய்ச்சியில் வந்து மாதுளம்பழம் ரெகுலராக முப்பது நாள் எடுத்தாலே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதீதமான கைப்பழக்கன்றதை வந்து முழுமையாக நாம் வந்து சரி பண்ண முடியும். இல்லை ஆதவன் பார்மாவில் நாங்கள் தயாரிக்கக்கூடிய பாவன ஜீரா நல்லா ஒரு ஸ்பூன் அளவு ரெண்டு கிராம் வந்து ஒரு வெத்தலையில் வச்சு இரவு நேரத்தில் விடாமல் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து மன தெளிவை உண்டாக்கி கைப்பழக்க காரணிகளை வந்து குறைக்கும். ஸோ அந்த மாதிரி சில இருக்குது. அதே மாதிரி வல்லாரை கேப்சூலாக எடுக்கிறப்போ நீங்கள் கைப்பழக்கம் மறையிறதை பார்க்க முடியும். பிளாந்தஸ்னு சொல்லக்கூடிய கீழாநெல்லி பாசான பேதி, அதாவது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் லெவல், அன்வான்ட் திங், எது என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து எடுக்கணும். ஸோ அந்த லெவலில் பார்க்குறப்ப வந்து அற்புதமான பிளட் பியூரிஃபை வந்து பிளாந்தஸ் பாசான பேதி, அதை நீங்கள் வந்து ரெகுலராக எடுக்கிறப்ப வந்து இந்த கைப்பழக்கத்தை மறக்க முடியும். ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய power mind tablet, power mind capsule, power mind syrup, Neero Suraksha, இதெல்லாம் வந்து அதீதமான மாஸ்டர்பேஷனை அதில் ஈடுபட்டு இருந்தவங்களை ஆயிரக்கணக்கான நபர்களை வந்து நாங்கள் வந்து திருத்தியிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். சரியா? ஸோ வந்து உங்களால் வந்து நான் சொன்ன உணவு முறைகளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், மருந்துகளை எடுங்க. ஸோ அப்படி முடியலை அப்படின்னா ஒரு முறை வந்து நேரடியாக வாங்க, சந்தித்து சில ஆலோசனைகள், உணவு சார்ந்த ஆலோசனைகள், நேரடியாக சில மனம் சார்ந்த ஆலோசனைகளை கேட்கிற பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஓவர் மாஸ்டர்பேஷன்லேருந்து விடுபட முடியும், இந்த தலை நரம்பு பாதிப்பிலிருந்து விடுபட முடியும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Doctor Arun Chinniah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.